கடவுளே துணை என்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில ஒரு 5 பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுதுன்னு போட்டிருக்கேன். அது என்னங்க பிரச்சனை, அதை தெளிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட் மாதத்துல 15 நாள் முடிஞ்சிருச்சு. பெருசா எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கஷ்டங்கிறது இன்னும் அதிகமாக தவிர்த்து குறைஞ்ச பாடு இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன், அதுக்கும் பெருசா வழி இல்லை. என்னதான் பண்றதுன்னு வழி தெரியாம விழி பிதுங்கிட்டு இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களே, மாசமே 15 ஆயிடுச்சு பாப்பா, இப்ப என்ன நீ வந்துட்டு ஆகஸ்ட் மாதத்துடைய பலன் அப்படின்னு சொல்றேன்னு கேட்கிறவங்களுக்கும் ஒரு விஷயம் சொல்றேன், மன்னிச்சுக்கோங்க. ஒரு போட்டின்னு எடுத்துக்கிட்டாக்க ஆரம்பத்துல வந்து நல்ல விதமா விளையாடுறவங்க எல்லாம் ஜெயிக்கிறதும் கிடையாது. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு தடுமாடுறவங்க கடைசி நேரத்துல கூட வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளை கடவுள் கொடுத்திருக்காரு. அதே மாதிரிதாங்க அடுத்து வரக்கூடிய 15 நாள் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு நான் தொடங்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய அன்பு சொந்தங்களே, எப்பவுமே ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடி ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்க. அந்த வகையில 12 ராசியில 10வது ராசியாக வலம் வரக்கூடிய மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கான பலன்னு பார்த்தோம்னா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க, யாரு கூட கூட்டணியில இருக்காங்க, அவங்களுடைய குணம் என்ன, அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, அதை எப்படி நீங்க பயன்படுத்திக்கணும். உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்கிறத தாண்டி இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்களுடைய மாற்றம் இருக்கு, அதன் காரணமா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத தெளிவா பாக்கலாங்க. பொதுவாகவே நம்ம ஒரு ஜோசியர்கிட்ட போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் கொடுப்போம். அவங்க வந்து பார்த்தோம்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அதன் காரணமா என்ன பலன், அவங்களுக்கு எந்த மாதிரியான குணம் இருக்கு அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. பொதுவா அவங்களே வந்து மனசுக்குள்ளேயே ஒரு கணக்கு போட்டு அதை வந்துட்டு நமக்கு பலன்களா சொல்லுவாங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேங்க, இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அவங்களுடைய குணம் என்னங்கிறதையும் நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஜாதகத்தை பாக்குறத விட ஆன்மீகத்தை நம்பக்கூடிய உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் தரது என்னோட கடமைங்க. அந்த வகையில மகரம் ராசிக்காரங்களே, உங்களுக்குள்ள அதாவது மகரம் ராசிக்குள்ள உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோணம் நட்சத்திரம், அவிட்டத்துல இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சி தாங்க பொதுவா நம்ம மகர ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. சனி பகவான் யாரு? ஆயுள்காரகன், தர்மகாரகன், தொழில்காரகன்னு சொல்லுவோம். இவருடைய அமைப்பு பொறுத்துதான் நமக்கு வந்துட்டு தொழில்ல நல்லதும் கெட்டதும், சரிங்களா? அடுத்ததா தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. இவரை தொடர்ந்து பஞ்சமஸ்தானத்துல பூமிக்கு சொந்தக்காரகனான செவ்வாய் பகவானும், அதாவது நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு பகவானும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. இவங்களை தொடர்ந்து ரண ருண ரோகஸ்தானத்துல நமக்கு என்ன சொல்றது, இப்ப நம்ம செய்யலான்னு தோணும், இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்து வேண்டாம், இது நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு மனசுல ஏற்றத்தையும் இரக்கத்தையும் தரக்கூடிய சந்திர பகவானும், இவரை தொடர்ந்து களத்திரஸ்தானத்துல நவகிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும் வக்ரகதியில அமர்ந்திருக்காங்க. அவங்களோட சேர்த்து சுக்கிர பகவானும் கூட்டணியில இருக்காங்க.
ஆக மொத்தத்துல களத்திரஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இவங்க 3 பேரும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததான் பாக்கியஸ்தானத்துல பாம்பு கிரகமான கேது பகவான் இருக்காங்க. கிரகத்துடைய அமைப்பு உங்க ஜாதகத்துல இப்படியும் இந்த மாசத்துல கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா ஆல்ரெடி 1/8/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்ததா நாளைய தினம், அதாவது 16/8/2024 அன்னைக்கு சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போறாரு. இதை தொடர்ந்து அடுத்தது 10 நாளுக்குள்ள 26/8/2024 அன்னைக்கு 2 கிரகங்கள் வந்துட்டு இடமாற்றம் அடைய போறாங்க. ஒண்ணு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு இடமாற்றம் ஆகிறாரு. இவரை தொடர்ந்து அதே நாள்ல செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இவங்களை தொடர்ந்து மாசத்துடைய இறுதி நாள்ல ஒரு கிரகம் மாற்றம் அடைகிறாங்க. அது யாருன்னு பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய புதன் பகவான் தான். 31/8/2024 அன்னைக்கு கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இந்த அமைப்பை வச்சு பாக்குறப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மகர ராசியுடைய பலன் உங்களுடைய வாக்கு திறமை தாங்க. அதாவது வாத திறமையால அனைவரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களே. இவனுடைய குணம் என்ன தெரியுங்களா? ரொம்ப தெளிவா பேசுவாங்க. ஆனா அந்த தெளிவு எப்படி தெரியுமா இருக்கும்? கொலதனமா இருக்கும். இவங்களுக்குள்ள நினப்பு, நம்ம வந்து ரொம்ப தெளிவா பேசுறோம் அப்படின்னு. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அப்பாவிங்க. நிறைய பேர் இவங்களை பகடக்காயா பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அது இவங்களுக்கே தெரியாது. ஆனா நம்ம என்னவோ எல்லா விதத்திலும் கரெக்டா தான் இருக்கோன்றது அந்த ஒரு நம்பிக்கையில வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா பல சமயங்கள்ல இடிஞ்சு போய் வைக்கிறதுக்கு பல பேருடைய துரோகம் காரணமா இருந்திருக்கு. இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. சோ மகர ராசிக்கு என்னதாங்க வழி? ஒன்னும் இல்ல. மத்தவங்க உதவின்னு வந்து கேட்டா அவங்களுக்கு உண்மையாவே நம்மளுடைய உதவி தேவைப்படுதா, அவங்க பேசுற வார்த்தை உண்மையா அப்படின்னு யோசிச்சு முடிவெடுங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் எத்தனை நாள்ல உபத்திரத்துல போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க? சோறு தண்ணி இல்லாம, உங்களுடைய வேலையை நீங்க கரெக்டா செய்யாம, குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட ஏச்சுக்களும் பேச்சுக்களும் வாங்கி எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்கீங்க? முக்கியமா உடல் உபாதைகள்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க? இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய இலகன மனசுதான். சோ அப்ப நான் என்ன பண்ணட்டும் மேடம், யாரு வந்து உதவி கேட்டாலும் நான் செய்ய வேண்டாமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. உங்களுடைய நல்ல மனசை மத்தவங்க, அதாவது தீயவர்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்க, விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குங்க. இதை மட்டும் மாத்திக்கோங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட மகர ராசிக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் நிச்சயமா நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. 5 மிகப்பெரிய பிரச்சனைக்கும் விடிவு காலம் பிறந்திருக்கு. அது என்னென்ன? மனசுல புதுசா உற்சாகம் உண்டாக போகுது.
மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள்ல எல்லாமே சாதகமான பலன் கிடைக்க போகுது. பணவரவு அப்படிங்கிறது நீங்க வந்து போன மாசமெல்லாம் அவங்க அவங்க கிட்ட பிச்சை எடுக்காத குறையா ஒரு கடன்காரங்களா நின்னுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. பணவரத்து நீங்க எதிர்பார்த்தபடியே கைக்கு வந்து சேரப்போகுது. உடல் உபாதை அப்படிங்கிறது என்ன சொல்றது, சம்பாதிக்கிற பணம் எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கே செலவு செஞ்சிருப்பீங்க, அந்த நிலை மாறப்போகுது. உடல் ஆரோக்கியத்துல மாற்றம் பிறக்க போகுது. அதே நேரத்துல நீங்க உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்க தாங்க வேணும். அடுத்த செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரத்தினால கெட்ட கனவுகள் தோன்றலாங்க ஒரு சிலருக்கு. ஓகேங்களா? அதை வந்துட்டு பெருசா கனவை வந்துட்டு உண்மையா நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு மனசை குழப்பிக்காதீங்க. அதை விட்டு விலகிறதுக்கு பாருங்க. உங்ககிட்ட நட்பா இருந்தவங்க எல்லாமே பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் தெரியுங்களா? ஏன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நட்பு எல்லாமே பொய்யான நட்பு. அதை வந்து கடவுள் காட்டி கொடுக்க போறாரு. இதுதான் முதல் பிரச்சனையே. நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, இந்த நட்பு நமக்கு உண்மையானதான் தெரியாம கூட உங்க கூடயே சுத்தின, அதாவது காலை சுத்தின பாம்பு மாதிரி உங்களுடைய வளர்ச்சியை அவங்க கொத்தி கொத்தி எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ அவங்களுடைய பிரிவு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அடுத்த சுக்கிர பகவானுடைய சுகஸ்தான சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. கடவுளே எனக்கு நல்லதே நடக்காதா அப்படின்னு நினைச்சீங்க இல்லையா, அதற்கான ஒரு மாற்றம். இது இரண்டாவது உங்களுக்கு பிரச்சனைக்கான தீர்வா இருக்க போகுது. அடுத்ததான் தொழில்ல வியாபாரத்துல நல்ல லாபம் பெற போறீங்க. கடனை உடனே வாங்கி தொழில் ஆரம்பிச்சிருக்கேன் கடவுளே, ஒரு நல்ல காலம் பிறக்காதா, பெருசா எனக்கு லாபம் வேணாம், ஏதோ நான் வந்துட்டு அரை வயித்து கஞ்சிக்காவது என்னுடைய தொழிலை நான் வந்து வளம்படுத்தி கொடு அப்படின்னு கேட்டீங்க இல்லையா, அதற்கும் ஒரு விடிவு காலமா இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாமே கட்டுக்குள்ள இருக்க போகுது. உத்தியோக பணிகள்ல இருந்து வந்த மகர ராசிக்காரங்களுக்கு வீண் அலைச்சல்களும் மேல் அதிகாரிகள்லாம் வந்துட்டு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. இது வந்துட்டு மூன்றாவது பிரச்சனைங்க உங்களுக்கு தீர்வா வரப்போகுது. முக்கியமா மேல் அதிகாரிங்க உங்களை அனுசரிச்சு செல்வாங்க. ஓகேங்களா? உங்களுடைய திறமைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உயரப்போகுது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட அனுசரணையா நடந்துக்கோங்க. கொஞ்சம் கோபதாபங்களை தள்ளி வைங்க. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளுக்காக சில பணிகளையும் நீங்க கவனிக்க வேண்டி இருக்குங்க. அதையும் தாண்டி அவங்க கிட்ட ரொம்பவே அன்பா நடந்துக்கோங்க. அடுத்த மகரம் ராசி இந்த பெண்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறதும் திருப்திகரமா இருக்கும். அடுத்த கலைத்துறையில் கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்பவே நல்லதுங்க. கொஞ்சம் காலம் கணிட்டுன்னு பாத்துக்கோங்க. அன்றாட வேலைகளை மட்டும் கரெக்டா பாத்துக்கோங்க. வீண் அலைச்சல்களும் காரிய தாமதமும் ஏற்படலாங்க. கவனம் தேவை. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க மட்டும் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்த அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டி இருக்குங்க. நீ எதிர்பார்த்த லாபமும் வரும். உங்களுடைய செயல் திறமை வெளிப்பட போகுது. மேல் இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர போகுது. ஒரு சிலருக்கு பதவிகள் தேடி வருங்க.
ஆகமத்துல அரசியல இருக்கிறவங்க சுதந்திரமா செயல்படுறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுது. வர வேண்டிய பணமும் உங்க கைக்கு வந்து சேருங்க. இவங்களை தொடர்ந்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். மனசுல இருந்த கவலைகள் நீங்குங்க. எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் மேலோங்க போகுது. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கான மகர ராசியுடைய பொது பலன்கள். இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா கூடுதல் விவரங்களா இருக்குங்க. அதன் அடிப்படையில உத்திரடம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல காலம் தான் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. வீண் அலைச்சல்களும் காரிய தாமதமும் உண்டாகலாம். அதற்காக மனசை தளர விடாதீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி ஏற்பட போகுது. லாப நஷ்டங்களை அறிந்து அதற்கேத்த மாதிரி செயல்பட போறீங்க. மனசுல குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்ட சிந்தனைகள்ல இருந்து வெளிவர போறீங்க. தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. அடுத்தா திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய ஆக்கப்பூர்வமான யோசனைகளால காரிய வெற்றிகள் வந்து சேரப்போகுது. மத்தவங்க கிட்ட பழகும் போது கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயத்த அடுத்தவங்க தெரிஞ்சுக்காம பாத்துக்கோங்க. சமூகத்துல உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் அதிகரிக்க போகுது. தொழில்ல வியாபாரம் தொடர்பான பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமா செய்து முடிக்க போறீங்க. எங்க பார்த்தாலும் சரிங்க, கொஞ்சம் கவனமா இருந்துட்டாவே போதும். எல்லாரும் பேசுறாங்க நல்லவங்க, அதாவது மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, வெண்மை நிறத்துல இருக்கிறது எல்லாமே பால் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த போக்கை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்க. நல்லவங்களாவே இருக்கட்டுமே, கொஞ்சம் சந்தேக கண்ணோட தான் பார்ப்போமே, ஓகேங்களா? மனசை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மாதிரி அலசி ஆராய்ஞ்சு பழக்க வழக்கங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான பாதை அப்படிங்கிறது எனது பூ போட்ட பாதையா மாறும். இத்தனை நாட்களாக முள்ளும் தெரியாம கல்லும் தெரியாம எல்லாமே பூதான் நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருந்தீங்க. அந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல காலத்தை உங்களுடைய கண்ணை வந்துட்டு கடவுள் திறந்து வச்சிருக்காரு, பயன்படுத்திக்கோங்க. அதான் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதிரி இறுதி 15 நாட்கள் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே லாபம் தருவதாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடிக்கிறதுனால பாராட்டுகளை பெற போறீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய செயல் திறமைகள் அதிகரிக்க போகுது. அடடா, இவங்கிட்டயே அந்த பொறுப்பை ஒப்படைச்சோம் அப்படின்னு நினைச்ச மேல் அதிகாரி இவங்கிட்ட தாண்டா இனிமேலுக்கு இந்த வேலையை ஒப்படைக்கணும்ன்ற அளவுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுதுங்க. ஆக மொத்தத்துல மகர ராசிக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு சிறந்த அடித்தளமா இருக்க போகுதுங்க. பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை இட்டு வணங்கி வர நீங்க எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். அதை தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். அதாவது ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ண போறீங்க. கடின உழைப்பு அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. மேலும் மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் கூட போகுது. உங்களை பார்த்து மத்தவங்க மிரண்டு ஓட போறாங்க. உங்களுடைய எதிரிகள் எல்லாமே காணாம போக போறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு.
உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா திங்கள் மற்றும் புதன் கிழமைகள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததான் அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய ஆகஸ்ட்ல 26, 27ங்க. இந்த நாட்களும் நீங்க சுப தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கலாம். மேலும் மகர ராசிக்காரங்க அணிய வேண்டிய நிறம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நீலம் அணிய அதிர்ஷ்டம் நிலைக்குங்க. மேலும் அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா கடல் பச்சை நிறம், கரு நீல நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பார்த்தோம்னாக்கா வெள்ளை மற்றும் சிவப்பு நிறத்தை தவிர்த்துடுங்க. மேலும் உங்களுடைய பரிகாரம்னு கேட்டினாக்கா உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளை வணங்குவதனால முக்கியமா அவருக்கு நெய்வேத்தியமா தினமுமே எள் சாதம் வைத்து படைத்து அதை வந்து தினமும் காகத்திற்கு கொடுத்து வருவதனால உங்களுடைய கஷ்டங்கள் கரைஞ்சு போகுங்க. வாழ்க்கைக்கு வழி தெரியல அப்படிங்கிறீங்களா? இவருடைய வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பெருந்துணையா இருக்கும். ஏன் சொல்றேனாக்கா தொழில்காரகன், கர்மகாரகன், நீங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு உடனடியா பலன் கொடுக்கக்கூடியவர் இவர் தான். இவர் நினைச்சாரு அப்படின்னாக்கா உங்களை வந்துட்டு கோபுரத்துல வைக்கவும் முடியும், குப்பமேட்டுல தள்ளவும் முடியும். ஓகேங்களா? சோ இவரை கெட்டியா பிடிச்சுக்கோங்க மகர ராசிக்காரங்களே. எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு நல்லதே நடக்கிறதுக்கு நானும் அந்த சனீஸ்வர பகவானையும் விநாயகர் பெருமானையும் மனசார வேண்டிக்கிறேங்க. ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி, ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி. இன்று மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மகர ராசிக்கு சிறப்பான நாளாக அமையட்டும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பதிவை தாண்டி வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். முடிஞ்சது அப்படின்னாக்கா தெய்வத்துடைய அனுகிரகம் வேண்டும்னு நினைச்சீங்கன்னாக்கா மனசார அந்த சனீஸ்வர பகவானையும் விநாயகர் பெருமானையும் நினைச்சுக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி, ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி 3 முறை பதிவிடுங்க. நிச்சயமா ஒரு நல்ல காலம் பிறக்குங்க. வாழ்க வளமோடு.